1000 செவிகள் திறக்கும், 1000 கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய 1000 கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
என்ன பாக்குறீங்க? சின்ன வயசுல இருந்தே ரியல் எஸ்டேட்டை பிசினஸா பண்ற ஃபேமிலிங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு தெரியாதா என்ன? ஆமா, புதுசா எதுவும் லே அவுட் போட போறீங்களா என்ன?
ஆமா, ஒரு ஐடி கம்பெனியோட டீல்.
அப்படியா? சூப்பருங்க. ஆனா அண்ணனுங்க யாரும் இத பத்தி என்கிட்ட சொல்லவே இல்ல. முன்னாடிலாம் எதுவா இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. இப்ப என்ன எனக்கு தெரியாம திடீர்னு பண்றாங்க? அவ்வளோ திமிரா போச்சா அவங்களுக்கு? இருங்க, நான் ஃபோன் போட்டு என்னன்னு கேக்குறேன்.
இரு இரு ஈஸ்வரி, ஒரு நிமிஷம். இது நம்ம கம்பெனி டீல் இல்லை, வேற ஒருத்தரோடது.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு ரத்னசாமி இருக்கார்ல,
ஆமா.
அவர் தான் இந்த டீலிங் பண்றாரு. நான் அவருக்கு ஹெல்ப் பண்றேன்.
ஏங்க, அவர் சாதாரண ஒரு கமிஷன் ஏஜென்ட்டுங்க. நீங்க எதுக்குங்க அவரோடலாம் சேர்றீங்க? அதுவும் இல்லாம நாமளே இதை விட பெரிய பெரிய டீலிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோமே, அவர் கூட உங்களுக்கு என்னங்க வேலை?
இன்னும் இந்த பிஸ்னஸை கொஞ்சம் தெளிவாக கற்றுக்கலான்னு தான் நான் அவரோட போனேன். அதில் என்ன தப்பு?
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அண்ணனுங்க இருக்காங்க, அப்பா இருக்காரு. இதை தாண்டி அவர் தான் உங்களுக்கு ரியல் எஸ்டேட்னா என்னன்னு கத்துக் கொடுக்க போறாரா?
யாரு? உங்கள் அண்ணனுங்க தானே? நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் மாப்ள, ஆஃபீஸில் உட்கார்ந்துருந்தா மட்டும் போதும்னு என்னை உட்கார வச்சுட்டு அவங்களே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இதில் நான் என்ன கற்றுக்க முடியும் சொல்லு?
ஏங்க, நீங்க புதுசுங்கிறதுனால அப்படி சொல்லியிருப்பாங்க. நீங்க இந்த வீட்டோட மாப்பிள. உங்களை இஷ்டத்துக்கு வேலை வாங்கினா நல்லாவும் இருக்காதுல்ல.
அப்படி இருந்தா என்னால் எப்படி ஈஸ்வரி தொழிலை கற்றுக்க முடியும்? நான் ரத்னசாமியோட போனதுக்கு இன்னொரு காரணம், அவரை மாதிரி ஃபீல்டில் இறங்கி வேலை பார்த்தாதான் நாலு விஷயம் தெரியும். தயவு செஞ்சு இதை மாமா கிட்டலாம் கொண்டு போகாத. அப்புறம் அவர் ரத்னசாமி கிட்ட ஃபோன் போட்டு பேசினா சங்கடமாயிரும்.